GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் எல்லாபுரம் மத்திய ஒன்றியத்தில் வாக்கு சேகரித்தார். இந்தியா கூட்டணியின் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் எல்லாபுரம் மத்திய ஒன்றியங்களுக்கு உட்பட்ட ஆயிலச்சேரி, கன்னிகாபுரம், பூச்சி அத்திப்பேடு, கோடுவெளி, காரணிப்பாட்டை, குருவாயல், பாஷிகாபுரம், சேத்துப்பாக்கம், செம்பேடு, வெங்கல், கொமக்கம்பேடு, மாகரல் உள்ளிட்ட பகுதிகளில் சிறந்த ஜீப்பில் கிராமம் கிராமமாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் கோடுவெளி தங்கம் முரளி தலைமை தாங்கினார். இதில் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு இந்தியா கூட்டணியில் திமுக சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சசிகாந்த் செந்திலை ஆதரித்தும் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இப்பகுதியில் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் செய்த வளர்ச்சி திட்ட பணிகளை அடுக்கடுக்காக எடுத்து கூறி வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்ச்சியில் காயத்ரி ஸ்ரீதரன், எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆ. சத்தியவேலு, எல்லாபுரம் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் Sampath, Thirunilai T. K. Munivel, Vengal Vijay Srinivasan, Koduveli M. Kumar, Vengal Bhaskar E. Jeganathan, Guruvayal Rajesh, Pasikapuram Nandagopal உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடம் 28 லட்சத்துல கட்டியிருக்கிறோம். ஞானமூர்த்தி தெரு சிமெண்ட் சாலை 4.5 லட்சம் 20 லட்சம் ரூபாயில போட்டிருக்கிறோம். குருவால் ஏரிக்கரை தார் சாலை 2 கோடி 62 லட்சத்துல போட்டிருக்கோம். குருவாயில் மேட்டு தெரு சிமெண்ட் சாலை 5 லட்சத்துல போட்டிருக்கோம். பொன்னியம்மன் கிளை மருத்துவமனை 24 லட்சத்துல கட்டியிருக்கிறோம். இப்போது குருவாயில் ஊராட்சியில நடைபெறும் பணி வேலை நடந்துட்டு இருக்கு. ஆரிக்கம்பேடு டு பூச்சேத்திப்பேடு மேம்பால பணிகள் 6 கோடி. மழையில எஞ்சி போச்சுன்னு சொன்னீங்க. ஆரிக்கம்பேடுல 6 கோடி டெண்டர் விட்டாச்சு, கட்ட போறோம், கட்டின்னு இருக்காங்க. பூந்தமல்லி சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து 15 லட்சத்திலிருந்து அங்கன்வாடி ஒண்ணு கட்டின்னு இருக்கிறாங்க. காரணிப்பேட்டை குருவாயில் எல்லையில 20 சாலை மாற்றி தரப்படும் என்பது இந்த நேரத்தில் வாக்குறுதியை தருகிறேன். இது வரைக்கும் குருவாயில் ஒரு கிராமத்திற்கு மட்டும் 10 கோடி ரூபாய் வேலை நடந்திருக்குது. எப்பயாவது நடந்திருக்குதா? 10 வருஷம் ஆட்சியில் இருந்த அதிமுக நடந்திருக்கிறதா? கிடையவே கிடையாது. எனவே இன்றைக்கு திமுக ஆதரவு பெற்ற, காங்கிரஸ் பேருக்கு ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் தான் சசிகாந்த் செந்தில் IAS அவர்கள். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற வன்னியர் மக்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை தந்தவர் நம் முத்தமிழர் கலைஞர் என்று சொன்னால் மிகையாகாது.
அந்த மக்களுக்கு இன்னைக்கு 7.5% முன்னுரிமை எடப்பாடி பழனிசாமி பாஸ் பண்ணி அப்படியே வழியில விட்டுட்டு போயிட்டாரு. நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாலதான் அந்த 7.5% இடஒதுக்கீடு பாஸ் பண்ணி இப்ப எல்லா மக்களும் சேர்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வன்னிய சமுதாயத்து மக்கள் டாக்டராக, இன்ஜினியராக, வக்கீலாக இன்றைக்கு படிப்புல உயர்ந்திருக்கிறான்னு சொன்னால் அதற்கு கலைஞர் தான் காரணம்.